கிருஷ்ணகிரி மாவட்டம் போச்சம்பள்ளி வட்டம் பர்கூர் சிப்காட் ஓலப்பட்டி ஓலா கம்பெனி அருகில் வேஸ்டேஜ் கம்பெனி இயங்கி வருகின்றது. இந்த கம்பெனியை மூட வலியுறுத்தி கிருஷ்ணகிரி கிழக்கு மாவட்டம் பாட்டாளி மக்கள் கட்சியின் மாவட்ட செயலாளரும் ஒன்றிய கவுன்சிலர் கோ ப இராஜசேகரன் அவர்கள் தலைமையில் செப்டம்பர் பத்து இரண்டாயிரத்து இருபத்து நான்கு அன்று மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. அப்போது பேசிய மாவட்ட செயலாளர் கோ ப இராஜசேகரன் அவர்கள், தமிழ்நாட்டில் உள்ள ஹாஸ்பிட்டல் மருத்துவ கழிவுகள், நோய்வாய்ப்பட்டு இறந்துபோன மனித உடல் பாகங்கள், காலாவதியான மருந்துகள், இராசயன ஆலை கழிவுகளை கொண்டு வந்து சிலவற்றை எரிக்கின்றனர், சிலவற்றை புதைக்கின்றனர். இதனால் துர்நாற்றம் அதிகமாக வீசுவதால் அந்த பகுதியில் பொதுமக்கள் யாரும் வாழ முடியாத சூழல் ஏற்பட்டுள்ளது. இதனால் நிலத்தடி நீரில் விஷத்தன்மை கலந்து அந்த தண்ணீரை பொதுமக்கள் பயன்படுத்தும் பொழுது சுவாச கோளாறு, புற்றுநோய், காலரா, வாந்தி பேதி நோய் போன்ற தொற்று ஏற்பட வாய்ப்பு அதிகமாக உள்ளது. இதனை கருத்தில் கொண்டு உடனடியாக தமிழக அரசு இந்த வேஸ்டேஜ் கம்பெனியை உடனடியாக மூட வேண்டும் என்று வலியுறுத்தினார். இந்த ஆர்ப்பாட்டத்தில் வேஸ்டேஜ் கம்பெனியை உடனடியாக மூட வேண்டும் என்று கோஷங்கள் எழுப்பினர்.
இந்திய நாட்டுக்கு நூற்றி எட்டு ஆம்புலன்ஸ் தந்த எங்கள் மருத்துவர் சின்னையா அவர்களை வணங்கி, கிருஷ்ணகிரி மாவட்டம் போச்சம்பள்ளி வட்டம் பர்கூர் சிப்காட் பகுதியிலே இயங்கி வருகிற வேஸ்டேஜ் கம்பெனியை மூட வலியுறுத்தி இன்றைக்கு நடந்து கொண்டிருக்கிற பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய தலைமையிலே நடந்து கொண்டிருக்கிற மிகப்பெரிய கண்டன ஆர்ப்பாட்டம். இதனுடைய நோக்கம் என்னவென்று சொன்னால், தமிழ்நாட்டில் இருக்கிற மருத்துவ கழிவுகளை கொண்டு வந்து இங்கு பூமிக்கடியிலே மிகப்பெரிய பள்ளம் தோண்டி அதிலே அந்த ப- கழிவுகளை கொண்டு வந்து அடுக்குகிறார்கள். அதனால் நிலத்தடி நீர் மட்டம் வெகுவாக ஒட்டுமொத்தமாக இன்றைக்கு சீரழிந்து கொண்டிருக்கிறது. அதிகமாக துர்நாற்றம் வீசுவதால் அந்த பகுதியிலே பொதுமக்கள் யாரும் வாழ முடியாத சூழல் ஏற்பட்டிருக்கிறது. இதை மாவட்ட நிர்வாக மாவட்ட நிர்வாகமும் தமிழக அரசும் தலையிட்டு உடனடியாக மக்களினுடைய நலனுக்காக இந்த போராட்டத்தை நாங்கள் நடத்தி கொண்டிருக்கிறோம். இதை தமிழக அரசும் மாவட்ட நிர்வாகம் தலையிட்டு உடனடியாக மூடுவதற்குண்டான அனைத்து நடவடிக்கைகளையும் எடுக்க வேண்டும். அப்படி மூடவில்லை என்று சொன்னால் எங்களுடைய மருத்துவர் சின்னையானுடைய தலைமையிலே மிகப்பெரிய ஒரு போராட்டத்தை நடத்த வேண்டிய சூழல் இருக்கும் என்பதை இந்த நேரத்திலே தெரிவித்துக் கொள்கிறோம். அதே போல இந்த மருத்துவ கழிவினால் என்னென்ன நோய்கள் வருகிறது என்பதை இந்த மக்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். காலரா, வாந்தி பேதி, சுவாச கோளாறு மற்றும் பெண்களுக்கு மலட்டுத்தன்மை, சுகாதார கேடுகள் ஏற்படுகின்ற ஒரு நிலை ஏ- வரக்கூடாது. தொடர்ந்து தொழுநோய்கள் வருவதற்குண்டான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறது. இதை உடனடியாக தமிழக அரசும் மாவட்ட நிர்வாகம் தலையிட்டு இதை மூடுவதற்கு உண்டான அனைத்து நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று இந்த நேரத்தில் மெத்த பணிவோடு கேட்டுக்கொள்கிறேன். காவல்துறை அதிகாரிகளும் இதை கருத்திலே கொண்டு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
இந்த ஆர்ப்பாட்டத்தில் மாநில பொதுக்குழு உறுப்பினர் கஜேந்திரன், மாநில செயற்குழு உறுப்பினர் டி வி கணேசன், மீசை மாதையன், ஒன்றிய குழு உறுப்பினர்கள் தமிழ் சங்கர், வெளி அரசு ஒன்றிய செயலாளர்கள் குமார், குபேந்திரன், தலைமை கழக பேச்சாளர் பன்னீர், முன்னாள் ஒன்றிய செயலாளர் ராஜா, மாவட்ட துணை செயலாளர் பி சி ரவி, காவேரிப்பட்டணம் அருள், மாவட்ட அமைப்புச் செயலாளர் சந்திரன், ஒன்றிய செயலாளர்கள் ரங்கசாமி, குமார், பழனி, செல்வம், ராஜேந்திரன், ஒன்றிய தலைவர் பி தமிழரசன், ஊத்தங்கரை நகர செயலாளர் பாஸ்கர் உள்ளிட்ட கட்சி நிர்வாகிகள் மற்றும் சுற்று வட்டார ஊர் பொதுமக்கள் என நூற்றுக்கணக்கானோர் கலந்து கொண்டனர். AgniPuratchi மாவட்ட செய்தியாளர் பாஸ்கர்.